நித்தம் உழைக்கின்ற தோழர்களே, எந்தன் ஒரு சொல்லை கேளுங்களே. வேர்வை துளிகளை ஏன் விதைத்தோம், கண்ணீர் துளிகளை அறுப்பதற்கா? நித்தம் உழைக்கின்ற தோழர்களே, எந்தன் ஒரு சொல்லை கேளுங்களே. வேர்வை துளிகளை ஏன் விதைத்தோம், கண்ணீர் துளிகளை அறுப்பதற்கா? உங்கள் அடுப்புகள் பூனையின் படுக்கையறை, அந்த துயரத்தை மாற்றட்டும் புதிய முறை. ஒன்றாய் சேர்வதுதான் நம் கடமை, உழைக்கின்ற தோழர்களே. பார்க்கடல் மூழ்கி குளிக்கின்ற போதும் காக்கைகள் வெளுப்பதில்லை. பல முறை தீயில் சுடுகின்ற போதும் தங்கம் கருப்பதில்லை. துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் தங்கம் போல் சூடச் சூட ஒளிர்ந்து விடு. சன்மானம் தந்தாலும் தன்மானம் போகாமல் உழைப்பினில் உயர்ந்து விடு. ஓ நித்தம் உழைக்கின்ற தோழர்களே, எந்தன் ஒரு சொல்லை கேளுங்களே. வேர்வை துளிகளை ஏன் விதைத்தோம், கண்ணீர் துளிகளை அறுப்பதற்கா?
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே தினம். அதனால எப்போதும் வருடந்தோறும் தலைமை கழகத்தின் சார்பாக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தலைவர் இருந்த காலத்திலேயே தொழிற்சங்கத்தை உருவாக்கினார். அதை ஆண்டுதோறும் நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு மே தினம் கொண்டாடப்படுகிறது தலைமை கழகத்துல. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் தொழிற்சங்கம் சார்பாக அந்தந்த பகுதியில கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற வகையில நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு இந்த மே தினத்தை சிறப்பாக தொழிலாளர்களுடன் இணைந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மே தின நாள்ல இங்க வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும், எங்களுடைய தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும், மக்களுக்கும் என்னுடைய முதல்கண் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். கேப்டன் இந்த வருஷம் நம்ம கூட இல்லைன்னாலும் உறுதியாக அவர் இங்க தான் இருக்காரு. அவர் ஆசீர்வாதத்தோட தான் எல்லா நிகழ்ச்சியும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் தொழிற்சங்கம் மிக சிறப்பாக வந்து அனைத்து தொழிலாளர்கள் வாழ்க்கையில சிறப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து மக்களுக்குமே ஒரு சிறந்த வாழ்க்கை அமையணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் அனைவரையும் மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.